பேதுருவின் வீட்டிற்குள் இயேசு கிறிஸ்து பிரவேசித்ததினால் பேதுருவின் மாமி ஜுரம் நீங்கி சுகமடைந்தாள். கானாவூர் கல்யாண வீட்டிற்குள் இயேசு கிறிஸ்து பிரவேசித்ததினால் தண்ணீர் திராட்சரசமாக்கப்பட்டு குறைவுகள் நீங்கி இயேசு கிறிஸ்துவின் மகிமை வெளியரங்கமாயிற்று. மரியாள் மார்த்தாள் வீட்டிற்குள் பிரவேசித்ததினால் மரித்த லாசரு உயிரோடு எழுப்பப்பட்டு பிதாவின் மகிமை அங்கே விளங்கிற்று. யவீருவின் வீட்டிற்குள் பிரவேசித்ததினால் மரண துக்கம் நீங்கி சந்தோஷம் உண்டாகும்படியாக மரித்த யவீருவின் மகள் உயிரடைந்தாள். சகேயுவின் வீட்டிற்குள் பிரவேசித்ததினால் அவன் வீட்டிற்கு அன்றைக்கு இரட்சிப்பு வந்தது. பரிசேயருடைய தலைவர்களில் ஒருவன் வீட்டிற்குள் பிரவேசித்ததினால் அவன் மேன்மையடையத்தக்கதான சத்திய வார்த்தைகள் அவனுக்கு கிடைத்தது. இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் பிரவேசித்த போது இக்கிரியைகள் நடைபெற்றது. அதை போலவே நாமும் ஒரு வீட்டிற்குள் பிரவேசிக்கும் பொழுது அந்த வீட்டிற்கு இரட்சிப்பு உண்டாக்கத்தக்கதாக, தேவ மகிமை வெளிப்படத்தக்கதாக, பிதாவின் மகிமை விளங்கும்படியாக, நித்திய ஜீவனுக்கு ஏதுவான கிரியைகள் அவ்வீட்டிற்குள் நடைபெறத்தக்கதாக செயல்கள் வெளிப்படவே தேவன் விரும்புகிறார். அதையே நாமும் செய்வோம். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.